ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Kovai மாவட்டம் சிங்காநல்லூர் அருகே ஆபத்தை உணராமல் மினி பேருந்தின் படிக்கட்டுகள் மற்றும் பின்புற ஏணியில் தொங்கியபடி பயணித்த இளைஞர்களின் வீடியோ வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? இது தொடர்பாக காவல்துறையினர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? போக்குவரத்து துறை ஏதேனும் விளக்கம் அளித்திருக்கிறதா? என்ன விவரம்?
வணக்கம். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் அடுத்த ஒண்டிப்புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இருகூர் மற்றும் ஏஜிபுதூர் சாலையில் தங்கம் என்ற ஒரு மினி பேருந்து வந்து இயக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை 8 மணி அளவில் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவில் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் வந்து அந்த பேருந்து வந்து பயணிக்கிறாங்க. இந்த சூழல்ல அந்த பேருந்துடைய படிக்கட்டுகள் மற்றும் பின்புற ஏணியில் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் தொங்கி செல்லக்கூடிய காட்சியை வந்து அந்த பேருந்தின் பின்பு வந்த ஒருவர் வந்து படம் பிடித்துள்ளார். அந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோ குறித்து உடனடியாக வந்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனால் காலையில் வந்து பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த பேருந்து வந்து தவறி விழுந்தால் விபத்து ஏற்படுத்தி உயிர் செல்லக்கூடிய ஒரு அபாயம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ வந்து பதிவிட்டு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வந்து இது போன்ற பேருந்துகள்ல வந்து அதிக அளவில் பயணிக்கக்கூடிய காட்சிகள் வந்து வட இந்தியாவை போன்று இப்ப தமிழகத்திலும் வந்து இருப்பது போன்று இருப்பதாக அதில் போன கருத்துக்களும் வந்து பகிரப்பட்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.